நம்முடைய அமைச்சருடைய நிகழ்ச்சி உடம்பு சரியில்லைனாலும் வீல் சேர் ஸ்ட்ரெச்சர் ஏதாவது வரணும் முடிவு பண்ணி வந்துடுவேன் யாருக்குமே நான் பரிசளிக்காத ஒரு பரிசை திரு மோகன சுந்தரம் அவர்களுக்கு கொடுக்க போகிறேன்னாரு எது கேஷு கோல்டு கொடுப்பாரு போகிறது நினச்சேன் ஒன்றும் இல்லைங்க ஒரு மாலை ஒன்று போட்டாருங்க இது கருங்காலி மாலை இதை போடுங்க எங்கேயோ போயிடுவீங்க இங்கேருந்து பார்த்தா தான் தெரியும் கை தட்டும் போது அழகா தெரியுறீங்க ஆனா இதுலயே நிறைய பேர் தட்டல சரி தெரியும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நீ பேசு தட்டுறதா வேணாம் நாங்க முடிவு பண்றோம் எல்லாமே நீயே சொன்னா எப்படின்னு நினைக்கிறீங்க எத்தனையோ பேர் ஆட்சிக்கு வரேன்னு சொல்கிறாங்க ஆனால் யாராலையும் வர முடியாது வாய் வாய்ப்பேசுறதுக்கு மட்டும்தான் ஆனால் நம்ம திமுக திராவிட மாடல் ஆட்சி அப்படி இல்லை சிரிக்கவும் வச்சு சிந்திக்கவும் வச்சிருக்காரு பட்டிமன்ற பேச்சாளர் கவிஞர் மோகனம் சுந்தரம் அவர்கள் நிகழ்ச்சி நடத்துவது எப்படின்னு அவர் கோர்ஸே எடுக்கலாம் சார் ஒரு நிகழ்ச்சி நடத்துறவங்க பிரமாதமா நடத்துவாங்க ரெண்டு நிகழ்ச்சி நடத்துறவங்க பிரமாதமா நடத்துவாங்க மாசம் நிகழ்ச்சி நடத்தினாலும் அதை சடங்கு மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே மாநாடு மாதிரி நடத்துகிற ஒரே அமைச்சர் தன்னுடைய அமைச்சர் இப்ப பாருங்க பேசுறதுக்கு முன்னாலேயே ஒரு பட்டு துணி இன்னொரு துணி சட்டமன்ற உறுப்பினர் ஒரு இதெல்லாம் எங்க கிடைக்கும் ஒரு இருபது நாளைக்கு முன்னால சவுத்தில் ஒரு ஊருக்கு போனேன் ஊர் பேர் சொல்ல மாட்டேன் கிராமம் பேச ஆரம்பிக்கும் போது எதாவது போடுவாங்கன்னு நினச்சேன் ஒன்றும் போடல துண்டாது போடுவானுங்கன்னு நினச்சேன் போடல பேசி முச்ச ஒன்று போடுவாங்கன்னு நினச்சேன் போடல அமைப்பாளர் மட்டும் கிட்ட மைக்கில் வந்து சொல்லிட்டு காது கிட்ட கேட்கறாரு மைக் இருக்குது எல்லாருக்கும் கேட்டுது போது கூட கேட்டாது கேனாரு சொல்லி அந்த கருங்காலி மாலையோட பெருமையை பத்து நிமிஷம் பேசி என்ன ஆச்சு தெரியுமா ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டேக்க அந்த ஊர்லேருந்து எட்டு மணிக்கு மேலே ட்ரெயின் கிடையாது அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி தாவணி வந்து மாட்டு தாவணிலேருந்து பஸ் பிடிச்சி திருச்சிக்கு வந்து திருச்சியிலேருந்து பஸ் பிடிச்சி விழுப்புரம் வந்து விழுப்புரத்துலேருந்து சென்னைக்கு வந்தேன் நான் காலையில் ஏழு மணிக்கு வர வேண்டியது பதினொன்றரை மணிக்கு வந்தேன் அவ்வளோ கோபம் எனக்கு இந்த கருங்காலி மேலே நம்ப மாட்டீங்க அவரு ஃபோன் பண்ணி எனக்கு திருப்பி தான் நிறுத்த சொல்றாங்க ஒன்னு அவர் ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்றாருங்க சார் மாலை எங்கேயோ போயிடுவீங்கன்னாரு நான் சொன்னேன் இல்லைங்க எங்கெங்கேயோ போயிட்டு வந்துக்கிறேன் குளிக்கும் போது கூட அவுக்காதிங்கன்னா ஏ பல்ல குளிக்கும் போது நான் பல்ல விளக்குல எங்களுக்கெல்லாம் இப்போ எனக்கு ஏழை அரிசிக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்தாலே குஷியாகிடுவோம் ஏன்னா இப்போல்லாம் கூட்டமே வர்றதில்லைங்க தெரியும் இலக்கிய கூட்டத்துக்கெல்லாம் இருபது பேருக்கு மேலே வர்றதில்லை வர்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பிளஸ் சீனியர் சிட்டிசன் மருமக தொல்லத்தாங்கமாக வந்து உட்காந்துக்கிறது உண்மையிலே பாதி பேருக்கு காது கேட்காது அதனால் முன்வை சில சில பேர் வருவாங்க நம்ம ஒன்று சொல்லுவோம் ஒன்று சொல்லுவான் ரொம்ப சிரிப்பாக வரும் சார் ஒரு மேடை நான் என்ன பண்ணுவேன் எப்பவுமே பேசும்போது உஷாரா கவனிக்கிறாங்களோ இல்லையோ இந்த முதல் வயசில் நாலு பேர் இப்போ நம்ம மாட்டினாங்க பாருங்கள் அவங்கள பார்த்தே பேசி ஏன்னா அவங்க நகர முடியாது இங்கேருந்து பின்பக்கம் தெரியாது அவங்க இருக்காங்களா போனாங்களான்னு முன் வருஷக்காரங்க நம்மகிட்ட மாட்டினாங்கன்னு அர்த்தம் அவங்களே பார்த்து பேசி இருந்தேன் ஒரு மீட்டிங்கில் பேசி போய் அந்த முதல் வயசில் இருந்த ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாரு அடாடா இப்போ நம்மளை பார்த்தே பேசுகிறான் டக்குன்னு என்ன பண்ணிட்டார் தமிழர் தானே புக்ஸாரியில்

யூடியூப்பில் உங்கள் இதுதான் சார் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னாரு யோ நான் நேரில் பேசுகிறேன் அதை பார்க்காம யூடியூப்பில் பார்க்குறேன் இது அதை விட இன்னொன்று சொன்னார் ஆனால் இதில் நல்லா பேசுகிறீங்க சார் அதில் இப்போ ரசிகர்கள் இந்த மாதிரி கூட்டம் வந்தாலே குஷியாகிடுவோம் சில இடத்துல ரசிகர்கள் நம்மளுக்கு ரொம்ப தொல்லை கொடுப்பாங்க தெரியுமா நிறைய நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்க நிறைய நிறைய பேருக்கு நம்ம தெரிஞ்சவங்களுக்கு தெரிய பிரச்சனை இருக்குது நான் எப்பமேங்க ஊருக்கெல்லாம் போனால் ரெயில்வே உங்களுக்கு நல்லதுன்னு சொல்கிறேன் எப்பவுமே ஊருக்கு போனால் ரொம்ப பறக்க பறக்க போயிடாதீங்க ஒரு அரைவருக்கு முன்னால் போவேன் அதான் நல்லது நிறைய பேர் பார்த்துருக்கேன் கடைசி நிமிஷத்தில் ஸ்டேஷனில் பிளாட்வரில் தப்பி பிளாட்வேரில் ஓடுவான் நான் எப்போவுமே அரைவர் முன்னால் போயிடுவேன் எந்த ஊருக்கு போதா தான் ட்ரெயினில் இது என்னோடய கொள்கை அது மாதிரி தான் ஒரு நாள் நான் பண்ணிட்டேன் ஊர்லேருந்து சென்னைக்கு வரேன் அறவருக்கு முன்னால் ஸ்டேஷனுக்கு போயிட்டேன் போயிட்டு பிளாட்ஃபார்மில் நடந்து இருக்கேன் ஒருத்தர் வந்து செல்ஃபோனில் பேசிங்கன்னா தினின் சார் மோசம் சுத்துறோம் ஆமாம் வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் உங்கள் ஃபேன் சார் நான் என்ன ரொம்ப பேசுனார் நல்லது சார் நான் என்ன ட்ரெயின்னு தெரியாமல் ட்ரெயின் பேரை சொல்லிட்டேங்க அது ரில இன்னும் அரவுரு வாங்க நம்ம ஆஃபீஸுக்கு போகலான்னு இருந்த ஆஃபீஸ் நினச்சேன் பார்த்தா அவர் ரயில்வே போலீஸில் எஸ்ஐ ஸ்டேஷனுக்கு கூப்பிட்றாரு அதாவது வாழ்க்கையில் நான் கால் எழுதியே வைக்கக்கூடாதுன்னு ஒரு கொள்கையோடு இருக்கிற இடம் இது போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே கூப்பிட்றாரு வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் உள்ளே போனேன் உங்களுக்கு தெரியும்ல போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்கும் தெரியும் ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்கு ஒரே ஒரு நீட்டு பெஞ்சுங்க உள்ளே போய் உட்கார வச்சுட்டு என்ன பண்ணிட்டாரு இருங்க சார் நான் யூனிஃபார்ம் போட்டு வரேன் கவலையே போடாதீங்க சார் நீங்கள் நானும் ஏறுற வரையும் கண்டிப்பாக ட்ரெயின் போகாது ஏன்னா எனக்கு அதில் தான் டியூட்டி அப்படின்ட்டு உள்ளே போயிட்டார் பார்க்குறேன் பெஞ்சில் நான் இந்த பக்கம் உட்காந்துக்கிறேன் கட்சி அந்த பக்கத்தில் ஒரு போய் உட்காந்து களாட்டி நிறான் லுங்கி கட்டி நிறான் அவன் என்ன பார்த்து சிரிச்சான் அவனை பார்த்து சிரிச்சான் அவன் என்ன கேட்டான் என்ன கேஸ் நான் அவனை கேட்டேன் ஒன்று என்ன கேஸ் இல்லை தண்டை வளர்ந்தான் என்ன புச்சு வந்துட்டானு அப்படின்னா நீங்க பிடிச்சிட அவன் சொன்னா ப்ராப்பரத்தில் பிடிக்கிறான்னு பேசினா இருந்தும் இசை வந்துட்டாரு இசை வந்து அவனை பார்த்து டாய் இனிமேல் தண்டவாளம் அவன் கிட்ட கிட்ட வந்து சார் இந்த போலீஸ் ரொம்ப நல்ல போலீஸ் சார் நீ கூட உண்மையை ஒத்துக்க அனுப்பிச்சுடுவாங்க அன்ட்டு போயிட்டான் அவரு நம்ம அன்புங்க ஆனா பிரச்சனை அவர் என்ன பண்ணார் கான்ஸ்டபிளை கூப்பிட்டாரு சாரோட பேக் எடுத்துக்க ஒரு கான்ஸ்டபிள் பேகிறதுக்கு நிறைய ட்ரெயின் வந்துச்சு உங்களுக்கு தெரியும்ல ஃபஸ்ட் கிளாஸ் வந்து என்ஜின் பக்கத்தில் இருக்கும் அன்றிசாவோட கம்பார்ட்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு பக்கத்தில் இருக்கும் பிளாட்ஃபார்மில் அந்த வெளிச்சத்தில் நான் எஸ்ஐ நாலு கான்ஸ்டபிள் வந்து போகிறோம் எல்லாம் வேடிக்கை பார்க்குறோம் அந்த அன்றிசாவில் ஜன்னல் பக்கத்தில் வர்ற நம்ம சத்தமாக சொல்லுங்க இந்த காலத்தில் எவனையும் நம்ப முடியல அது ஒரு பிரச்சனை ஒரு தலைப்பு ஒன்னு கொடுத்துருக்காரு நம்ம அமைச்சர் மக்கள் முதல்வரின் மனித நேய விழா ஒரு நம்முடைய முதலமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய சரியான பட்டம் மனித நேயர் என்பதுதான் அடுத்த தேர்தலில் ஓட்டு வாங்கிறதுக்காக பட்ஜெட்ல வேற நம்முடைய முதல்வர் தன்னுடைய பிறந்த நாளுக்கு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார் தன்னுடைய பிறந்த நாளுக்கு என்ன அது சட்டமன்றத்துக்கே போல ஆனா அறிவிக்கிறார் என்ன தெரியுமா ரொம்ப அற்புதமா உள்ளாட்சியிலே நேரடியாக நம்முடைய உச்ச உச்சகட்டம் அதுதான் அந்த மனிதர்களை உள்ளாட்சியிலே நியமனம் செய்வேன் என்று சொன்னார் அதுதான் உண்மையான மனித அதுதான் உண்மையான மனித நேயம் சார் மனித நேயத்துக்கு நிறைய பேருக்கு அர்த்தம் தெரியல சார் அதான் பிரச்சனை மனித என்ன ஒரு பெரிய விஷயம் இந்த கை எதற்கு என்ன உண்ணுவதற்கு மட்டுமல்ல ஊட்டுவதற்கு என்று எவன் நினைக்கிறானோ அவன் மனிதனை அதுக்கு தானே நம்ம பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னோம் நம்முடைய அமைச்சர் இந்த பட்ஜெட்ல சொன்னார் பாருங்க திருக்கோயிலே வருகின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு அங்கே இருக்கின்ற பேருந்துகள் எல்லாமே ஃப்ரீ அதுதான் மனிதநேயத்தின் உச்சம் அந்த மனிதநேயத்தினுடைய உச்சமாக இருப்பவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் முதல்வர் நமக்கு நம்ம ஒன்றும் இல்லைங்க முதல்வர் மாதிரி நம்மளால் உழைக்க முடியாது முதல்வருக்கு நம்ம ஏதாவது நன்றி கடன் செய்யணும்னு நினைச்சோம்னா நினைச்சோம்னா ஓட்டு போடுறது முதல்வர் நமக்கு செய்கிற எல்லா நன்மைக்கும் நாம் அவருக்கு ஏதாவது நன்றி கடன் செய்வோம் என்று நினைத்தீர்கள் என்றால் மனித நேயத்துடன் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள் அதுதான் நாம் அவருக்கு கொடுக்கிற உண்மையான பிறந்த நாள் பரிசு நாக வச்சுக்க நமக்கு நிறைய பேருக்கு அது இல்லைங்க மன்னிச்சிருக்கேன் இல்ல மூணு நாளைக்கு முன்னாலங்க மயிலாப்பூர்ல அது ஒன்னிச்சு மயிலாப்பூர்ல நின்றுட்டு ஒருத்தர்கிட்ட கேக்குற டொண்டி நைன் சி போயிச்சு அப்படின்னா அதாவது டொண்டி நைன் சி போயிடுச்சு அது பதில் சரியான பதில் சிரிப்பு ஏன் சிக்கிறான்னு தெரியுமா மௌன உனக்கு இன்னொரு பஸ் வேணும்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் சி அவ்ளோ கேட்டால் சொல்ல மாட்டாருங்க சார் சார் டைம் என்ன எட்டு உனக்கு டைம் சொல்றதுக்கு தான் நான் வாட்சி கட்டிக்கிறேனா ஏன்னா இவ்வளோ பெரிய பஸ் டைமை சொல்லி தொழிச்சிடலாமாடா மேடம் நம்மள எத்தனை பேருங்க மீந்து போய் நம்ம சாப்பிட முடியாதத வேலைக்காரிக்கு முடியும் வணக்கம்னு திருப்பி சொல்ல மாட்டான் ஏன்னா இவர் கிளர்க்கு அப்படின்ட்டு அந்த ஊர் கிளர்க்கு உள்ள போவான் மேனேஜரை அப்ப ஒவ்வொருத்தருக்கும் பதில் மரியாதை தர்றது கூட மனித நேயம் கிடையாது நமக்கு ஒன்றும் கிடையாதுங்க எங்க எது பேசணும்னு தெரியாதுங்க ஆஸ்பத்திரியில் பேசிட்ட பார்க்க போனா நல்லா இருங்க வாழ்க வளமுடன்னு வந்து நம்மளுங்க போய் அவனை சாவடிச்சுக்குவானுங்க அதுவும் கடைசி நாள் காஞ்ச சாத்துக்கொடி எடுத்து போயிட்டு இந்த ஆஸ்பத்திரி சேர்ந்த ஏ இங்க கித்தி எடுப்பானுங்களா வேணாம் முஞ்சி போச்சு அவன் வயிற்றுல கை வச்சவன் அத்தோடு முஞ்சான் நர்ஸ் ஊசி குத்த வருது சிவகா எங்க எது பேசுதுன்னு தெரியாத இதெல்லாம் என்ன தெரியுமா மனசு உள்ள நேயம் இல்லை அதில் நிறைய பேர் பார்த்துக்கிட்டீங்களா அந்த சொந்தக்காரலாம் பார்த்துக்கிட்டீங்களா இந்த சொந்தக்காரன் அந்த சொந்தக்காரன்லேயே அறுபது வயசு மேலே இருக்கிறவன் அவனால ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும் அவனுங்க வந்து இல்லை இஷ்டத்துக்கு கேள்வி கேட்கலாம் ஏன்னா உறவுக்காரன் சில பேர் கல்யாணத்தில் வந்துட்டு உயிரிடுப்பாருங்க சார் அறுபத்தஞ்சு வயசு இருக்கும் நட்டு நடுகாலில் உட்காந்துப்பான் ஒரு பதினெட்டு வயசு பையன் நமக்குன்னு அடுத்த கல்யாணம் எப்போ நடக்கும்னு சுத்திருக்கிறான் தேங்க்யூ திருப்பதி பையன் தானே நீ ஆமாம் தாத்தா உனக்கு பதினோரு அரியர்ஸ் இருக்குன்னு உங்கள் அப்பா ஃபோன் பண்ணும் அந்த பையன் அப்படியே டவுன ஒரு பொண்ணு அழகாக போயிடும் இங்கேவா கல்யாணி பொண்ணு தானே ஆமாம் உனக்கு செவ்வாய் தோஷன் உங்கள் அம்மா சொன்னாலே ம் அதாவது எது பேசக்கூடாதோ அதை பேசுவோம் வேலைக்கு போகிறியா போகிறேன் ப்ரொமோஷன் வாங்கினியா டை தான் மாதம் மாதமாக ப்ரொமோஷன் வாங்கினேன் அவள் வேலைக்கு போகிறதே பெரிய விஷயம் அதை விட்டுரு விட கல்யாணம் ஆனவங்கள பார்த்து கேட்பான் சார் கல்யாணம் ஆச்சா ம் எத்தனை வருஷம் ஆச்சு ரெண்டு குழந்தை இல்லை ஏ ஏன் இவரா கேள்வி கேட்பேன் குழந்தை இல்லை அவ்வளோதான் சார் குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்கள பார்த்துட்டா தோடு மூடணும் வாய் ஏன்னா அதை சொல்கிறதுக்கே அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படணும்னு ஒரு மனிதனாக அதை யோசிக்கணும் சொல்ல மாட்டான் அப்படி குழந்த பிறந்துச்சின்னு வச்சுக்கோங்க என்ன குழந்தை பையன் பையனா என்ன போடல பொண்ணு பொண்ண இந்த இன்னா போகிறதாம் ரெண்டு திலையா ஒன்று தண்டை போகிறதம் அங்கே இவங்கக்கிட்ட ரொம்ப கஷ்டங்க நான் இங்கே இருக்கிற பெண்கள் எல்லாம் கெஞ்சி கூத்தாடி கேட்டுக்கிறேன் வீட்டில் பெரியவங்க இருந்தாக்கெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு மனித நேயத்தோடு பாருங்கள் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் அவங்க அம்மா கண்ணீர் விட்டுக்க அந்த அவன் வந்து ஃபாரின்ல இருக்கிறான் என்னன்னு பார்த்தா அவங்க முன்னாள் மூணு கட்டு கீரை ஆஞ்சினுக்கு என்ன மாண்ண லோல்பட படம் வச்சுட்டான் தம்பி நான் ஏன்னு மருமக மூணு கட்டை கீரை ஆய சொல் அப்படின்னு சொல்லி நானே பார்த்தேன் உமா அப்புறம் மருமகளை கூப்பிட்டேன் ஏங்க அந்தம்மா அந்த அம்மா சொல்து முதுவெல்லாம் வலிக்கிதுப்பா ஆய ஆயமுட்லங்க அதுக்கு அந்த மருமக சொல்லுது அஞ்சு அவர் உட்காந்து சீரியல் பார்க்குறாங்க அப்போ முதுகு வலிக்கலையா அப்படின்னு சொல்லி அதுக்கு அந்த ஆயா சொல்து இல்லைப்பா சீரியல் பார்க்குறேன் முதுகொலித்தான் பத்துக்குன்னே பார்ப்பேன் கீழே பத்துக்குன்னு ஆய முடியுமா அப்படிதான் அம்மா நம்ம வந்து இல்லை எப்படிலாம் இருந்தவங்க சார் மற்றவங்களுக்கு சாப்பாடு போட்டவங்க சார் அண்ணன் வந்து எந்த எவ்வளோ இடத்துல சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காரு ஆ மற்றவங்களுக்கு சாப்பாடு போட்டவங்க சார் ஆனால் அந்த சிஸ்டமே மாறிப்போச்சு சார் சிஸ்டமே மாறி போச்சு இப்போ இன்விடேஷனில் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல ஆர்எஸ்பிபின்னு ஒன்று இருக்கும் அப்படின்னா என்ன தெரியுமா இன்விடேஷன் அனுப்புவான் ஆர்எஸ்பிபின்னு ஒன்று கீழே போட்டுருவான் அப்படின்னா என்ன நீ வரியா இல்லையான்னு சொல்லு இந்த சும்மா சொல்லாமல் வரக்கூடாது உள்ள சோறு கிடையாது லஞ்சுன்னு ஒன்று இருக்கு சார் பிஸ்னஸ் லஞ்சுன்னு ஒன்று வச்சுக்கிட்டே அனுகிறோம் அப்படின்னா என்ன தொப்பி போடுறது எனக்கு வேலை ஆகணும்னா அவனை கூப்பிட்டு அவனை உட்கார வச்சு தொப்பி போடுறது ஒன்றும் இல்லைங்க நம்முடைய மாண்பமும் முதல்வருடைய மனிதநேயத்தினுடைய உச்சகட்டமாக நான் பார்ப்பது எனக்கு தெரிஞ்சது நீங்கள் நிறைய திட்டங்கள் சொல்லலாம் நாம் பார்ப்பது சார் எந்த கோடி கண்களை காசு இருக்கு சார் நான் ஒரு மாற்றுத்திறனாக கோடி கண்களை காசு இருக்கு என்னால் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒன்றை நம்முடைய முதல்வர் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்ன ஒன்று தெரியுமா கடற்கரையிலே மரப்பலகை போட்டு எங்களை காலனியை வைத்தார்கள் அந்த ஈர உள்ளம் மனிதனேய உள்ளம் அது அவருக்கு தான் வரும் அவருக்கு தான் வரும் கண் தானம் செய்யுங்கள் நிறைய பேர் செய்யவே இல்லை நம்ம இன்னைக்கு மூடத்தனம் மூட நம்பிக்கை இல்ல கண்ணு இப்பவே தானம் பண்ணிட்டோம்னா சொர்க்கத்துக்கு வழி தெரியாது போறேன்னு யாரா சொன்னது நீ பண்றதுக்குலாம் நிறைய போவேன் சொர்க்கத்துக்கு வழி தெரியாது ஆனால் உறுப்புகளை தானம் செய்பவர்களுக்கு அரசு மரியாதையோடு தகனம் என்று சொல்லி இந்த இந்தியாவில் இருக்கின்ற முதல்வர்களிலேயே முதல்வன் ஆகும் மாதிரி அதுக்கப்புறம் தான் ஒடிசாலெல்லாம் ஆரம்பித்தேன் சார் ஒன்னே ஒன்று சொல்லிவிட்டு நிறுத்துகிறேன் எப்போவுமே நம்மளுடைய வழிகாட்டி என்று நாம் நினைப்பவர்கள் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும் நம்ம வழிகாட்டின்னு நினைக்கிறவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஏன்னா அவங்கள நம்பி தான் போகும் அதுன்னு பார்த்தா இந்த இந்தியாவில் இருக்கின்ற அரசியல் தலைவர்களில் இன்றைக்கு வெரி வெரி ஸ்ட்ராங் மேன் நம்முடைய முதல்வர் மட்டும்தான் சார் ஒரு பிளேனு முப்பதாயிரம் அடியில் போயிருக்கு சார் திடீர்னு கேப்டன் ஸ்பீக்கர்ல அலடுறான் எல்லாம் தான் கத்துறான் பயந்து கத்துறான் எல்லாம் பயந்து தான் அது ஒரு மெட்ராஸ் கட்ட மாட்டேன் தான் தைரியமாக உள்ளே போனான் காக் பிட் தரணும் பார்த்தா பைலட்டெல்லாம் தாங்குறான் பைலட்டு கிட்டே தான் ஏன் கற்றுனேன் ஓ சாரி நான் ஸ்பீட் மைக் ஆஃப் பண்ண மறந்துட்டேன் என்ன நான் ஒன்றில் காபி குடித்த சிஞ்சிச்சு பேண்டெல்லாம் நஞ்சிடுச்சுண்ணா என்ன சொன்னான் வெளில வந்து பாத்தியா எல்லோரும் பேட்டா நெஞ்சிடுச்சு இதுக்காக கத்திரம் ஆக நம்முடைய வழிகாட்டி சாங்காக இருக்கணும் அந்த சாங்காக இருக்கிற நம்முடைய வழிகாட்டி நூறு ஆண்டுகள் முதல்வராக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்